ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, கார்த்திகை தீப திருநாள் எப்போ வருதுங்கிறத பற்றியும், அன்றைய தினம் நாம் ஏற்ற வேண்டிய விளக்குகளோட எண்ணிக்கையும், நம்ம ஏற்றக்கூடிய திசைகள், அதாவது எந்த திசையில் விளக்கேற்றினா என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அதே டயத்தில் நம்ம நினைத்தது நிறைவேறணும் அப்படின்னா நம்ம ஏற்ற வேண்டிய இன்னொரு விளக்கையும் சேர்த்து பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீப திருநாள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வர நாளில் நம்ம கார்த்திகை திருக்கார்த்திகையாக நம்ம கொண்டாடுவோம்.
அதன்படி இந்த ஆண்டு கார்த்திகை தீபம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது கார்த்திகை 28ஆம் தேதி வருது.
thirukarthigai அன்று வீட்டில் உள்ள சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வீடுகளை அகல் விளக்குகளால் அலங்கரிப்பார்கள். நாம் விளக்கு ஏற்றுவதற்காக ஊற்றப்படும் எண்ணெயும் அதில் இடப்படும் திரியும் தன்னை கரைத்து கொண்டு நமக்கு பிரகாசமான ஒளியை தருகிறது. இது போல மனிதர்களும் தன்னலம் பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை இந்த கார்த்திகை தீபம் உணர்த்துகிறது. திருக்கார்த்திகை தீப வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது திருக்கார்த்திகைனாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரருக்கு ஏற்றக்கூடிய தீபம் தான் சொல்லி நமக்கு ஞாபகம் வரும். திருவண்ணாமலையில் காலையில் bharani deepam ஏற்றிய பிறகு மாலையில் மலையில் இத்தீபம் ஏற்றப்படும். இந்த தீபம் சிவன் அக்னி பிளம்பாக நெருப்பு மலையாக நின்றார் என்ற ஐதீகப்படி மலையில் தீபம் ஏற்றப்படுகிறது. இத்தீபம் ஏற்றும் திருவண்ணாமலையானது 2668 அடி உயரம் கொண்டுள்ளது. இந்த மலை மீது தீபம் ஏற்ற செம்பு, இரும்பு, கொப்பரை கொண்டு தயாரிக்கப்பட்ட கொப்பரையில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த தீபம் ஏற்ற சுமார் 3000 கிலோ மேற்பட்ட நெய்யும் 1000 மீட்டர் காடா துணியும் கொண்டு ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் இந்த கார்த்திகை தீபத்தை ஏன் ஏற்றுறோம் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு புராண கதை பார்த்தீங்க அப்படின்னா, தமக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் உண்டான பொழுது அந்த போட்டிக்கு நடுவராக வந்து சிவன் ஒரு பெரும் ஜோதியாக எழுந்து நின்று சோதியின் அடியை விஷ்ணுவும் உச்சியை பிரம்மனும் காண வேண்டும். அப்படி யார் முதலில் பார்க்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்ற மாயக்குரல் ஒன்று கூற அதை ஏற்றுக்கொண்ட இருவரும் தமது பயணத்தை தொடங்கினர். அன்னப்பறவையாக உருமாறிய பிரம்மன் பறந்து உச்சியை தேடினார். பன்றியாக உருமாறிய விஷ்ணு நிலத்தை துளைத்து கொண்டு அடியை தேடினார். இருவரும் பல ஆண்டுகள் பயணித்தும் தங்கள் இலக்கை அடைய முடியவில்லை. கடைசியில் தமது தோல்வியை இருவரும் ஒப்புக்கொண்டனர். அப்படி ஜோதி பிளம்பாக சிவன் தோன்றியதை அனைவருக்கும் காட்ட வேண்டும் என இருவரும் கோர அதை சிவன் ஏற்றுக்கொள்கிறார். அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை நாளில் ஜோதியாய் வெளிப்பட்ட நாள்தான் கார்த்திகை தீபம் நாள். அதை நினைவுபடுத்துவதற்காகத்தான் அக்னி மையமான திருவண்ணாமலையில் தீபத்தை மலை மீது ஏற்றி வைக்கிறார்கள் என்பது கதை. திருவண்ணாமலையில் மலை உச்சியில் 6 மணிக்கு திருக்கார்த்திகை அன்று விளக்கு ஏற்றிய பின்பே வீடுகளில் நாம் விளக்குகளை ஏற்ற வேண்டும். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட 6 குழந்தைகளை பார்வதி தேவி ஒன்றாக இணைத்து கார்த்திகேயனாக உருவெடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருக்கார்த்திகை நாள் தான். இது ஒரு புராண கதை. அதன்படி முருகனுக்கும் அன்றைய தினம் மிகவும் சிறப்பான தினமாக கருதப்படும். இப்போ விளக்கேற்று முறை பற்றி பார்த்துடலாம். இப்போ கார்த்திகை 1ல இருந்து கார்த்திகை கடைசி வரைக்குமே கார்த்திகை மாதம் முழுவதுமே காலை மாலை விளக்கேற்ற பழக்கம் இருக்கிறவங்க விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. அது முடியாத பட்சத்தில் அந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு 3 திதிகளில் கண்டிப்பாக விளக்கேற்றுறது நமக்கு முழு பலன்களை கொடுக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த 3 திதிகளில் நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. இப்போ 3 நாட்கள் மட்டும் விளக்கேற்றவங்க, அதாவது திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரத்தன்று தொடங்கி 3 நாட்கள் விளக்கேற்றவங்க எப்படி ஏற்றணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்துல தொடங்கணும். அதாவது திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் விளக்கேற்றணும், கார்த்திகை அன்று விளக்கேற்றணும், அடுத்து மறுநாள் விளக்கேற்றணும். இந்த 3 நாட்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். சரி, இப்போ எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 27 விளக்குகள் ஏற்றணும். அதாவது நட்சத்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மண்டலத்தில் 27 நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த 27 நட்சத்திரங்கள் எண்ணிக்கையில் 27 விளக்குகள் ஏற்றணும். எங்கெங்கே ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள ஒவ்வொரு அறைகள்லையும் ஏற்றணும். அதாவது அடுப்பறை, பூஜை அறை கண்டிப்பாக ஏற்றுவோம் நம்ம. பூஜை அறை, அடுப்படி, அடுத்து வந்து ஹால், நம்ம ஏற்றக்கூடிய முன்வாசல், தலைவாசல், இந்த இடங்கள்ல நீங்கள் கணக்கு பண்ணி ஏற்றிக்கோங்க. எத்தனை எத்தனை விளக்குகள் நீங்கள் இதெல்லாம் ஒவ்வொரு அறையிலையும் கண்டிப்பாக விளக்கு எரியணும். அன்றைய தினம் நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு அது வந்து நிறைவேறணும்னு நினைச்சிங்க அப்படின்னா அன்றைய தினம் நம்ம வீட்டில் பூஜை அறையில பார்த்தீங்க அப்படின்னா மாவிளக்கு ஏற்றுங்க. அதே டயத்தில் 6 கார்த்திகை பெண்கள் குழந்தைகளை கார்த்திகையை நினைச்சு அந்த மாவிளக்கை சுற்றி நீங்கள் 6 விளக்குகள் ஏற்றுங்க, திருவிளக்குகள். அதுக்கு வந்து நீங்கள் திசை கணக்கு கிடையாது, எந்த திசையிலனாலும் ஏற்றலாம். நம்ம வட்டமாக அந்த மாவிளக்கை சுற்றி வச்சு நீங்கள் விளக்கேற்றலாம். இது வந்து நம்ம அந்த விளக்கேற்றி நம்ம என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதலை மனசார நினச்சி அன்றைக்கி ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஏற்றுறதுனால நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். இப்போ மாவிளக்கு தீபத்துக்கு நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. மற்ற விளக்குகளுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். நெய்வேத்தியமாக இறைவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவல், கடலை, நெல் பொறி வைக்கலாம். அப்பம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். அதே டயத்தில் எந்தெந்த திசைகளில் நம்ம விளக்கேற்றினா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக நீங்கள் வந்து கார்த்திகை தீபத்திலிருந்து வாசலில் சில பேருக்கு குத்து விளக்கு வைத்து ஏற்றி வழிபடுற பழக்கம் இருக்கும். விளக்குல வந்து ஒரு முகம் ஏற்றினோம் அப்படின்னா நம்ம மனசுல நினைத்த செயல்கள் அனைத்தும் நடக்கும். விளக்கில் 2 முகம் வைத்து ஏற்றினால் வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் சந்தோஷம் நிலைக்கும்.
மூன்று முகம் கொண்ட விளக்கை ஏற்றினால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான்கு முகம் கொண்ட விளக்கை ஏற்றினால் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஐந்து முகம் கொண்ட விளக்கை ஏற்றி வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். இப்போ எந்த திசை நோக்கி விளக்கேற்றினால் என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா, கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் அனைத்து கஷ்டங்களும் விலகிவிடும். மேற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றினால் கடன் தொல்லை முற்றிலும் நீங்கும். வடக்கு திசை நோக்கி ஏற்றினால் திருமண தடை நீங்கும். தெற்கு திசை நோக்கி எப்பொழுதும் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்றக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில் 6 மணிக்கு நமக்கு விளக்கு ஏற்றுவாங்க. அந்த மகா தீபம் ஏற்றிய பிறகு நம்ம வீடுகளில் விளக்கேற்றணும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.